வணக்கம். Welcome to NILAVANAM TAMIL.
பெயர் சொல் என்றால் என்ன மற்றும் அதன் வகைகளை பற்றி இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். இடுகுறியாகவோ காரணம் கருதியோ ஒன்றன் பெயராய் அமைந்த சொல் பெயர் சொல் எனப்படும்.
அல்லது
ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் ஆகும். இது பொருள், இடம், காலம், சினை அதாவது உறுப்பு, குணம் அதாவது பண்பு, தொழில் என்ற ஆறின் அடிப்படையில் தோன்றும். அடுத்தது பெயர் சொல் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். பெயர் சொல் இது ஆறு வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் என்று ஆறு வகைப்படும்.
முதலில் பொருட்பெயரை பார்ப்போம்.
பொருட்பெயர் இது ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருட்களையோ உயிரற்ற பொருட்களையோ குறிக்கும். எடுத்துக்காட்டாக மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி என இவைகளாகும். அடுத்தது இடப்பெயர். இது ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படுகிறது. எடுத்துக்காட்டாக சென்னை, பூங்கா,
வாழைத்தோட்டம், மதுரை, பாரதி தெரு, நடுநிலைப்பள்ளி
என இவை ஆகும். அடுத்தது காலப்பெயர். ஒரு காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படுகிறது.
எடுத்துக்காட்டாக ஒரு நொடி, 5 மணி, திங்கள், 3 ஆண்டு, கார்காலம் என்பதாகும்.
அடுத்தது சினைப்பெயர். ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது.
அல்லது ஒன்றன் உறுப்பின் பெயரை குறிப்பது மற்றும் முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிக்கும் பெயர்களாகும்.
எடுத்துக்காட்டாக கண்,
கை, கால், தலை, இலை,
கிளை என இவை ஆகும். அடுத்த பண்பு பெயர் குணப்பெயர்.
அல்லது
இது ஒரு பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படுகிறது.
அதாவது
இவை நிறம், சுவை, அளவு, வடிவம், தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். எடுத்துக்காட்டாக
சுவை என்பது இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு என்பது போல
ஆகும். நிறம் என்பது
வெள்ளை, பச்சை,
நீலம், மஞ்சள். அளவு என்பது நீளம், அகலம் 1.5 கிலோமீட்டர். வடிவம் என்பது வட்டம், சதுரம், கூம்பு என ஆகும்.
தன்மை. தன்மை என்பது இயல்புகள். உதாரணமாக நெருப்பு சுடும் தன்மை கொண்டது, பனி உருகும் தன்மை கொண்டது என்பதாகும்.
தொழில் பெயர். இது ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர் எனப்படுகிறது. எடுத்துக்காட்டாக படித்தல், ஆடுதல், நடித்தல் ஆகும்.
இப்பொழுது பண்பு பெயரில் பண்பு பெயர் விகுதிகள் பெற்று வருவதை பார்க்கலாம். அவை
My, I, C, பு, உ, கு, ரி, ரு, அம், அர், பம், து இவை பண்பு பெயர் விகுதிகளாகும். எடுத்துக்காட்டாக வெண்மை வெள்ளை பிளஸ் my, தொல்லை தொல் பிளஸ் ஐ, மாட்சி மான் பிளஸ் சி, மாண்பு மான் பிளஸ் பு, மளவு மள பிளஸ் உ, நன்கு நல் பிளஸ் கு, நன்றி நல் பிளஸ் ரி, நன்று நன் பிளஸ் ரு, நலம் நல் பிளஸ் அம், நன்னர் நல் பிளஸ் அர், திட்பம் தின் பிளஸ் பம், தீது தீமை பிளஸ் து. அடுத்தது தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். இது படர்க்கை இடத்தில் வரும். காலம் காட்டாது. வினைப்பகுதியோடு தொழிற்பெயர் விகுதியும் சேர்ந்து தொழிற்பெயர் ஆகிறது. எடுத்துக்காட்டாக ஆடு பிளஸ் அல் ஆடல் என்று ஆகிறது. இது மாதிரி
கற்றல் கற்று பிளஸ் அல், பாடல் பாடு பிளஸ் அல், நாட்டம் நாடு பிளஸ் அம்
என்று வருகிறது.
தொழிற்பெயரில் எதிர்மறை தொழிற்பெயர்,
தொழிற்பெயர் விகுதிகள், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர்
ஆகியவற்றை பற்றி பார்க்கலாம்.
இப்பொழுது தொழிற்பெயர் விகுதிகளை பார்ப்போம். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, my, து, என்பன தொழிற்பெயர் விகுதிகளாகும்.
ஆல்
எடுத்துக்காட்டாக தல் ஓடுதல், ஓடு பிளஸ் தல், பாடுதல், படித்தல், பெறுதல் என்றும் வரும். அல் பெறல், பெரு பிளஸ் அல், இது ஆடல், இயற்றல், கோடல், செயல் என்றும் வரும். அம் ஆட்டம், ஆடு பிளஸ் அம், இது நாட்டம், பாட்டம், நோக்கம் என்றும் வரும். ஐ கொலை, கொல் பிளஸ் ஐ, இது நடை, தடை, கொடை என்றும் வரும். கை வாழ்க்கை, வாழ் பிளஸ் கை, இது சேர்க்கை, கொள்கை, வருகை என்றும் வரும். வை பறவை, பற பிளஸ் வை, என்றும் வரும்.
பார்வை
கு போக்கு, போ பிளஸ் கு, பூ புளிப்பு, புளி பிளஸ் பூ, இது விழிப்பு, நடிப்பு, சிரிப்பு என்றும் வரும். உ வரவு, வர பிளஸ் உ, இது மேலும் செலவு, துறவு என்றும் வரும். தி மறதி, மர பிளஸ் தி, மேலும் கெடுதி என்றும் வரும். சி உணர்ச்சி, உணர் பிளஸ் சி, இது ஆட்சி, எழுச்சி என்றும் வரும். வி புலவி, புல பிளஸ் we. மேலும் இது கல்வி என்றும் வரும். உள் செய்யுள், செய் பிளஸ் உள். மேலும் விக்குள் என்றும் வரும். காடு சாக்காடு, சா பிளஸ் காடு. மேலும் விழுக்காடு என்றும் வரும். மேலும் எடுத்துக்காட்டாக பாடு, கோட்பாடு, கோடு பிளஸ் பாடு. இது கட்டுப்பாடு, தட்டுப்பாடு என்றும் வரும். அரவு, தோற்றரவு, தோற்று பிளஸ் அரவு. ஆணை, கேளானை, கேள் பிளஸ் ஆணை. மை, நடவாமை, நட பிளஸ் ஆ பிளஸ் my. மேலும் அஞ்சாமை, எள்ளாமை என்றும் வரும். து, பாய்த்து, பாய் பிளஸ் து. மேலும் வரத்து என்றும் வரும். ஆள், தாளால், தாள் பிளஸ் ஆள். அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர். இது தொழிலை குறிக்கும் எதிர்மறை பொருளில் வரும். எடுத்துக்காட்டாக மறவாமை, செல்லாமை, கல்லாமை.
அடுத்தது முதனிலை தொழில் பெயர்.
தொழிற்பெயரின் விகுதிகளே இல்லாமல் பகுதி மட்டும் வந்து தொழிலை உணர்த்துவது
முதனிலை தொழிற்பெயர் ஆகும். இப்பொழுது தொழில் பெயரையும் முதனிலை தொழிற்பெயரையும் பார்க்கலாம். தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர்.
சுடுதல் சுடு, பெறுதல் பெறு, அடித்தல் அடி, கெடுதல் கெடு. கபிலனுக்கு அடி விழுந்தது. இதில் அடி என்பது விகுதியே பெறாமல் பகுதியாய் நின்று தொழிலை உணர்த்துகிறது.
அடுத்தது முதனிலை திரிந்த தொழிற்பெயர்.
தொழிற்பெயரின் விகுதிகளை பெறாமல் பகுதி மட்டும் வந்து திரிந்து நின்று தொழிலை உணர்த்துவது ஆகும்.
முதனிலை திரிந்த தொழிற்பெயர் இப்பொழுது தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர் இவற்றை பார்ப்போம்.
சுடுதல் சுடு சூடு, பெறுதல் பெறு பேறு, கெடுதல் கெடு கேடு. யான் பெற்ற பேறு கெடுவான் கேடு நினைப்பான். இதில் பேறு கேடு என்பன பெறுதல் கெடுதல் என்னும் தொழிலை உணர்த்துகின்றன. அடுத்தது வினையால் அணையும் பெயர் பற்றி பார்க்கலாம். ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது வினையால் அணையும் பெயராகும். இது தொழில் செய்பவர்க்கு பெயராய் வரும். எடுத்துக்காட்டாக படித்தான், இது வினைமுற்று. இதில் படித்தவன் படித்தவர் என்பது வினையால் அணையும் பெயராகிறது. இதில் படித்தான் என்பது படித்தல் என்னும் வினையை குறிக்கும். ஆனால் படித்தவன் படித்தவர் என்பது படித்தல் என்னும் வினையை குறிக்காமல் அந்த வினையை செய்த நபரை குறிக்கிறது.
மேலும் இந்த வினையால் அணையும் பெயர்
வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வரும். எடுத்துக்காட்டாக படித்தவர், இதில் வேற்றுமை உருபை ஏற்கவில்லை. படித்தவரை, இதில் இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்றுள்ளது.
ஐ என்னும்
அடுத்தது
இந்த வினையால் அணையும் பெயர்
மூன்று காலங்களிலும் வரும். ஆடியவர், ஆடுகின்றவர், ஆடுபவர். இதில் வேற்றுமை உருபை ஏற்கவில்லை. ஆடியவர்க்கு, ஆடுகின்றவரை, ஆடுபவரால்.
இதில் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆல் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு, கு
என்னும் நான்காம் வேற்றுமை உருபு இவ்வாறு வேற்றுமை உருபுகளை ஏற்று வந்துள்ளது. அடுத்தது மூன்று இடங்களிலும் தன்மை முன்னிலை படர்க்கை வரும். எடுத்துக்காட்டாக வந்தவர், உண்டவர், கற்றவர், அகழ்வார், இகழ்வார், ஒறுத்தாரை,
இதுபோல இன்னும் பல.
அடுத்தது எதிர்மறை வினையால் இணையும் பெயர். இது எதிர்மறை பொருளை தரும். எடுத்துக்காட்டாக கல்லாதவர், செல்லாதவர், பாடாதவர், உணராதவர். மேலும் எடுத்துக்காட்டுகளாக ஓடாதவர், உண்ணாதவர், பேசாதவர் என்று வரும்.